Greatest of all time நம்ம thalapathy vijayயோட GOAT படத்தோட டிரெய்லர் ரிலீஸ் ஆகி கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இந்த டிரெய்லர் ரிலீஸ் ஆகி ஒரு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மகத்தான சாதனை பண்ணுச்சு, ஏகப்பட்ட பிரேக் பண்ணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு சாதனைகளை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் இருபத்தி ஒம்பது புள்ளி ஏழு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இது வந்து அதிரி புதிரி சாதனை அப்படின்னு தான் சொல்லணும், அசாதாரணமான ஒரு வியூஸு. அடுத்ததாக ஹிந்தியில் இந்த ட்ரெய்லர் வந்து ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. தெலுங்கில் மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. வேறு லெவல் சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெக்கார்டெல்லாம் வேறு லெவலில் அடித்து தூக்கிடுச்சு. ரெக்கார்டு ஒரு புது ரெக்கார்டை படைச்சு அங்கே போய் செட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ லைக்ஸ்ன்னு பார்த்தா ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் லைக்ஸ் வாங்கியிருக்கு வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில். நேற்று எந்த ஒரு ஃபெஸ்டிவலும் கிடையாது, ஹாலிடேவும் கிடையாது, பெரிய லெவலில் வந்து எந்த ஒரு விடுமுறை கொண்டாட்டமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த GOAT படத்துக்கு இப்படி ஒரு எதிர்பார்ப்பு. இத்தனைக்கும் இதுக்கு முன்னாடி விட்ட அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரசிகர்களை ஈர்க்கவே இல்லை. குறிப்பாக அந்த மூணு சிங்கிளும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனாலும் கூட அந்த குறைகளை எல்லாத்தையுமே இந்த ட்ரெய்லர் வந்து நிவர்த்தி பண்ணிடுச்சு. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு இந்த ட்ரெய்லர் ரிப்பீட் பார்த்து பார்த்து கொண்டாடி தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக சொல்லலாம், இந்த ட்ரெய்லர் வியூஸே வேறு லெவலில் இருக்கும்போது படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். குறிப்பாக இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனாலும் கூட அது வந்து சர்ப்ரைஸ் ஆக தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இருக்குது அப்படின்னு தான் vijay ரசிகர்லாம் ஃபீல் பண்ணிருக்காங்க. திரும்ப திரும்ப அந்த ட்ரெய்லரை பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த greatest of all time படத்தோட ட்ரெய்லரை எப்படிலாம் ரசிச்சிங்க? குறிப்பாக இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவ்வளவு வியூஸ் போயிருக்கு, இவ்வளவு லைக்ஸ் வாங்கியிருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன? அது thalapathy vijayயாலையா இல்லை venkat prabhu thalapathy vijay சேர்ந்த அந்த காம்பினேஷனாலையா? எது காரணம், என்ன காரணம் அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.